இப்போ வந்து பயங்கர ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா மாம் ஃபிட் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி யாருமே கொடுக்கறதே கிடையாது.
ம் ம்
ஐநூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங். நாங்கள் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் வெறும் நானூற்றம்பது ரூபா.
ம் ஓகே, ஃபோர் ஃபிஃப்டி.
இன்னைக்கு ட்ரெண்டிங் டிஷர்ட் சார் இது.
ம் ஆமாம்.
ஹோல்சேல் ரேட்டு மார்க்கெட்டில் வந்து எல்லாருக்குமே தெரியும். இது இப்போ பார்க்குறவங்க ஷாக் ஆகிடுவாங்க.
ம் sir pant T shirt
அப்படியே அறுநூத்தம்பது ரூபா. நான் தான் முதல்ல சொன்னேன்ல சார், நான்லாம் வந்த உள்ள.
sir T shirt நானூறுபா நானூற்றம்பது ரூபா.
ஆமா சார், டூ ஃபிஃப்டி. இதில் வந்து சர்ப்ளஸ் ஐட்டம் கிடையாது சார், இதை நம்ம வாங்கி விற்கிறோம்.
ம் ஓகே ஓகே.
சர்ப்ளஸ் ஐட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா இருக்கிறத ஃபேக்டா சொல்லிடுறேன். பெரிய பெரிய ஷோரூம்ல வச்சிருப்பாங்க, அதெல்லாம் மீந்து போகுது தெரியுமா, எத்தனை வந்து போட்டுருவாங்க தெரியுமா.
ஆமாம் ஆமாம்.
அதை தான் இவங்க எத்தனை போய் கடையில் வச்சு நான் வந்து புதுசாக விற்கிறேன், வர்றதுக்கு முன்னாடி என் கைக்கு வந்துடும்.
ஓகே. ம் ம் ஓகே.
டோட்டலாக போய் உண்மையே கிடையாது. சர்ப்ளஸ் விற்கிறவங்க யாருன்னா ஒருத்தர் உண்மையை சொல்ல சொல்லுங்களேன், நான் புதுசாக வந்து விற்கிறேன், நேம் பிராண்ட் நேம் எல்லாமே காட்டுறாங்களா, பீட்டர் இங்கிலாந்து காட்டுறாங்க, என்னென்ன பல பிராண்டு காட்டுறாங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பின் ஹோல்ஸ் இருக்கும், டஸ்ட் இருக்கும்.
ம் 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 ஆமாம் ஆமாம். ஓகே
இவங்க எத்தனை போய் அதை வாஷ் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணி எடுத்து வந்து விற்கிறது தான் சர்ப்ளஸ் ஐட்டம். இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட்,
ஓகே, நல்லா இருக்கு இதெல்லாம். ம் பத்து பீஸா?
பத்து பீஸ் ஆயிரம் ரூபாய், வெறும் இரநூறுபா சார் இது.
டூ ஹண்ட்ரடா?
ஆமாம், இது வந்து நானூறுவான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க, இது வந்து வெறும் இரநூறுவா தான்.
ஓ ம் இரநூறுபா தான்.
இப்படிதான் நான் என்ன நான் மாற்றிக்க முடியாது மற்றவங்களுக்காகலாம், என் வியாபாரம் இதுதான். உள்ள வந்தேன்னா பல பேருக்கு வந்து டேப்லெட் போட வேண்டியது வந்துடும், சுகர் ஜாஸ்தி ஆகிடும், பிபி இன்க்ரீஸ் ஆகிடும்.
ஓகே. ஆ
அதனால தான் ஒரு நாலு மாதம் என்னோட விஷயத்துக்காக நான் சில விஷயம்லாம் தலையில்லை.
ஓகே.
அவன் சொன்ன வார்த்தைக்கே மறுநாளே கூப்பிட்டு கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ
டவுசர் போடுற பையனை பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவன் டவுசர் போடும்போது நான் பேண்ட் போட்டிருந்தவன், சின்ன பையன் சின்ன பையனாவே இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் சொன்ன வார்த்தை தப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா Pista Boys mens wear அந்த ஷாப் தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து Pista Boys வீடியோ போடுங்க, தீபாவளி வரப்போகுது சீக்கிரமா போடுங்க, Offers என்னென்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ ஃபைனலாக இன்னைக்கு தான் நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நிறைய Offers வந்து கொடுக்க போறாரு. மெயினாக காம்போ Offers நிறைய இருக்கு. பேகி ஃபிட் பேண்ட் வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் மினிமம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா இதுதான் மினிமம். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எழுநூறுபா எட்நூறுபா அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு ஆஃபரில் கொடுக்குறாரு. பேகி பேண்ட்டு ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அது கூட ட்ரெண்டிங்கான Tshirts இருக்கு, நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த காம்போ வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. நம்ப முடியாத ரேட்டு. அந்த டிஷர்ட்டை நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி போகுது. பட் நம்மளுக்கு காம்போவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்டி வேர் ஷர்ட் பிளைன் இதில் மூணு, அதே மாதிரி போலோ ஃபிட் பேண்ட் ஒன்று, அது அந்த காம்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. எல்லாம் சூப்பர் ப்ரைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் ஐட்டம்ஸ் ஷர்ட்ஸ் வந்து சிலது வந்திருக்கு. அதெல்லாம் வெளியே ரேட் அதிகமாக விற்கிறாங்க. இங்கே வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. ஸோ எல்லாமே வீடியோவில் தெளிவாக பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி பிக் சைஸ் நிறைய இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. பிக் சைஸ் கஸ்டமர்ஸ் ஒரு கம்மியான ரேட்டில் வாங்கணும், நல்ல குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ இப்போ வீடியோவில் போயிட்டு கலெக்ஷன்ஸ் Offers எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் சார்.
ஆமா, நீங்க என்ன சார் கேப் விட்டுட்டீங்க? நடுவில் நிறைய பேர் Pista Boys காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அவன் ஆர்வத்தில் ஏதோ சொல்லிருக்காங்க சார், நம்ம வீடியோ போடாம சரி இன்ஸ்டால மட்டும் போட்டுட்டு இருந்தேன்.
நானும் நம்பிட்டேன் கொஞ்ச நேரத்துல.
சரி வீட்டில் கொஞ்சம் சுச்சுவேஷன் சரியான்றதுனால கொஞ்சம் அப்படியே ஒரு ஆறு மாதம் கேப் விட்டேன்.
ஓகே
சரி நம்ம வந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம ஷோட்லவே காலி போயிட்டு காலி பண்ணிட்டு அவங்க நினச்சின்னு கிடக்குறாங்க.
okay okay
அது மிகப்பெரிய தவறுன்ட்டு தான் மறுபடியும் வீடியோ கொடுக்குறேன்.
ஓகே.
ஒரு ஷாக்கிங்காகவே ஃபர்ஸ்ட் பிக் சைஸ் காட்டிடுறேன். T-shirt பாருங்க.
Big size. ஆ
Big size track T shirt வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் வந்து நம்ம டூ ஃபிஃப்டி தான் கொடுக்குறோம்.
ஆ சரி sir.
Three XL four XL வந்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
மூணு பீஸ் ஆயிரம் ரூபாவா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் எக்ஸ்எல்.
ஆ ஃபோர் எக்ஸ்எல்லா? ஓகே.
ஃபோர் எக்ஸ்எல் போட்டுருது.
ம்
ஃபோர் எக்ஸ்எல் மூணு டிஷர்ட் வேணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். சிங்கிள் தான் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறேன்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L double X L three X L four X L வரைக்கும் வச்சிருக்கேன் sir.
ம் டூ எக்ஸ்எல். Okay.
L X L double X L two fifty வரும் சார்.
ம்
த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் எடுத்தாங்கன்னா மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ம் சரி சரி.
இது பிக் சைஸ் டிஷர்ட் ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பிக் சைஸ் நிறைய பேர் கேட்டாங்க, ஷார்ட்ஸ் பிக் சைஸ் வேணும்னு கேட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து த்ரீ எக்ஸ்எல்
த்ரீ எக்ஸ்எல்லா? ஓகே. ஆ ஆ சரி.
ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல இருக்குது, கலாரா ஃபேப்ரிக்ல இருக்கு, அதுக்கப்புறம் என்எஸ்ல இருக்கு. இதுவும் வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் சார்.
ம் ம் சரி.
யாருமே கொடுக்கல பிக் சைஸ் யாருமே. இது பாருங்க, இதோட குவாலிட்டி பார்த்து செக் பண்ணிக்கோங்க எப்படி இதுன்னு பாருங்க, பக்காவா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ திக்காக இருக்கு நல்லா.
இதை பாருங்க, த்ரீ எக்ஸ்எல் மூணு பீஸ் ஐநூறுரூபா.
த்ரீ எக்ஸ்எல் நல்லா இருக்கு சார். இது ஐநூறுரூபாவா? மூணு?
மூணு பீஸ் ஐநூறுரூபா கொடுக்குறேன்.
பா செம்ம.
இதுல என்எஸ்ஓ வந்துடும், பாப்கார்ன் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு ஃபேப்ரிக் கராரா இருக்கு.
ஆ
சரிங்களா?
சரி சரி சரி.
இது வந்து மூணு பீஸ் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சார்.
ஓகே.
ஸ்டாக் நிறையவே இருக்கு.
ஆ ஓகே.
டிஷர்ட்டும் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்ட்டி வேர் ஷர்ட்டு காட்டுறேன்.
ஆ ஆ சூப்பராக இருக்குது இது டிசைனு.
பார்ட்டி வேர் ஷர்ட்டு ஸ்டோன்
இந்த பிளேசருக்குள்ளே போடலாம் போல், அப்படிதான் இருக்குது.
எப்படி இது பாருங்க. ஆமாம், இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான் சார் நம்மகிட்ட.
Four fifty. Okay ஓகே.
இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கேன். கலெக்ஷன்ஸ் காட்டுறேன், இதில் பாருங்க. இதை பாருங்க, சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ் வரைக்கும் இருக்குது.
சூப்பராக இருக்குது இதெல்லாம். ம் M two double X L.
M two double X வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இது எவ்வளோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் பண்ணிக்கலாம் சார்.
Okay. கண்டிப்பாக.
ஆனால் இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வீடியோ எப்போ போடுவீங்கன்னு தெரியாது எனக்கு. மறுபடியும் வந்து காலி ஆச்சுன்னா இன்னொரு மூணு நாள் வந்து ரீ ரீலோட் ஆகுது ஸ்டாக். இது இப்போ இருக்கிற ஸ்டாக் காட்டுறோம் உங்களுக்கு.
ஓகே. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே.
அடுத்தது வந்து பிளைனு,
ம்
பிளைன் பார்ட்டி வேர்.
ஓகே.
உண்மையாகவே ஷாக் ஆகிடுவீங்க.
ம் சரி.
மூணு பார்ட்டி வேர், ஒரு போல ஃபிட் பேண்டடு, மூணு பிளைனு,
ஆ
மூணு பார்ட்டி வேர் பிளைனா பிளைன் சார்.
சரி.
அதுக்கு அடுத்தது வந்து போலோ ஃபிட் காம்போ ஆஃபர் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
போலோ ஆ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடா?
நாலு பொருள், மூணு பார்ட்டி வேர் ஷர்ட்டு, ஒரு போலோ ஃபிட்டு.
ஓகே ஓகே. ம்
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு முப்பத்தாறு.
ஓகே. பேண்ட்டு.
ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் இந்த சைஸ் வரைக்கும் தான் மூணு ஷர்ட்டு வந்து.
ம்
அப்புறம் வந்து ஒரு pant thousand three hundred combo ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன்.
pant. ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
ம்
கேஷுவல் four hundred sir.
ம் Four hundred.
Fabric பாருங்கள் எப்படி இதுன்னு பாருங்கள், பக்காவாக இருக்கும்.
ம் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
இது பாருங்கள், உங்க வந்து மூணு ஷர்ட் எடுத்தால் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான்.
தௌசண்ட் ஹண்ட்ரடா?
ஆமாம், இதுதான் கலெக்ஷன்ஸ் காட்டுறோம்.
ஓகே.
பார்த்தாங்க லெனின் ஃபேப்ரிக் பாருங்கள்.
லேனின். ஆமாம்.
இதெல்லாம் வந்து four hundred sorry four fifty five hundred அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
ம்
நம்ம வந்து மூணு ஷர்ட்டை வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம்.
தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஆமாம், தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
இதுலேயே வந்து கலர் ஷர்ட் காட்டுறோம் பாருங்க. இதை பாருங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு சார்.
ஆமாம், எல்லாமே வந்து குவாலிட்டி பக்காவாக போட்டுருவோம் சார்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் ம்
இது வந்து மூணு ஷர்ட்டு வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் சார் கொடுக்குறேன்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் லைன்ஸு. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் காட்டுறோம் சார்.
ம் ஓகே.
வெறும் four double nine sir.
Four double nine சூப்பராக இருக்குது.
Four double nine sir. இதை பாருங்க, வெளியெல்லாம் வந்து எம்ஆர்பி ரேட்டை போட்டு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவான்றாங்க.
ஓகே. ம் ம் surplus.
கேட்டால் இதை சர்ப்ளஸ் ஐட்டம்ன்றாங்க. இது சர்ப்ளஸ் ஐட்டம்லாம் கிடையாது, அப்படி தான் போய் சொல்லி வித்துட்டு இருக்காங்க.
ஓகே okay okay okay.
வெறும் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதோட அசல் ரேட் வந்து நானூற்றி நாற்பது ரூபா நான் வாங்குனது.
Oh four forty.
Four forty நான் வாங்குனது.
Okay
நான் விற்கிறது ஐநூறுரூபாய்க்கு விற்கிறேன்.
ஓகே.
நாங்க
நல்லா இருக்கு, கிளாத் சூப்பராக இருக்கு.
நாங்கள் இது ஒரு மாடல், அது ஒரு மாடல். இப்போதைக்கு இந்த ரெண்டு மாடல் வந்து அவைலபிளாக இருக்குது சார்.
ஓகே, பிளாக் பிளாக் சூப்பராக இருக்குது பிளாக்.
இது ரெண்டு மாடல் இருக்குது.
ம்
அடுத்தது வந்து இன்னொரு மாடல் பசங்க இங்கே எடுத்து வச்சிருக்காங்க. மொத்தம் மூணு மாடல்.
ஓகே, மூணு மாடல் இருக்குது.
ஆமாம், இது வந்து வெறும் ஐநூறுரூவாய்க்கு சேல்ஸ் பண்ணுறேன்.
ஐநூறுரூபா. ஆ
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ் வரைக்கும் சைஸ் இருக்குது.
Okay okay.
இது வந்து இதே வெளியே போய் தாராளமாக அவங்க எடுத்தாங்கன்னா அறுநூறுபா கம்மியே கிடையாது.
ம் கிடையாது.
அப்படியே ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் கம்மி பண்ணா பண்ணா கூட என்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறுரூவா லாபம்.
ம் ஓகே ஓகே.
சரிங்களா? இது ஒரு ஆஃபர் சார்.
ம் ம்
அடுத்தது வந்து போலோஃபிட் பேண்ட்டு. போலோஃபிட் பேண்ட் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்குறது தான் சார் எப்பவுமே.
ம் ஓகே.
இதே பேண்ட்டு எம்ஆர்பி ரேட்டு போட்டு அறுநூறுபா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம்
சேம் இந்த லேபிள போட்டு எம்ஆர்பி ரேட்டு போட்டு இதுதான் விற்கிறாங்க.
ஓகே, அந்த லேபிள். ம் சரி.
முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
Three ninety nine, four hundred.
ஆமாம், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
ம் ம் ஓகே.
கலர் செட் பாருங்க, க்ரீனு, கிரே கலரு, அதுக்கப்புறம் வந்து சாண்டல் எல்லாமே இருக்கு.
ம்
இங்க பாருங்க,
ஓகே
தாராளமாக அந்த இடத்துல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுக்குறேன்.
ஓகே
முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வந்து முப்பத்தெட்டு நாற்பது நானூற்றம்பது ரூபா வரும்.
okay ஓகே.
நாற்பத்தி ரெண்டு வந்து ஐநூறுரூவா வரும். நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம கிட்ட பேண்ட் இருக்குது சார்.
Forty two வரைக்கும். ம் ம்
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து திடீர்னு சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் சர்ப்ளஸ்ன்றாங்க.
ம் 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 ஓகே, சர்ப்ளஸ் அதெல்லாமே.
சர்ப்ளஸ்ல என்னதான் இருக்குது, சும்மா சாம்பிள் கொஞ்சம் எடுத்து வந்து போட்டோம் சார். ஆமாம், மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் சார் அப்படின்னு விற்கிறாங்க.
சரி.
மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் அந்த லேபிள்லாம் காட்டுறாங்க.
ஆ ஆ
ஒண்ணுமே கிடையாது. லேபிள் வந்து சில லேபிள் வரும், சில லேபிள் வராது.
வரல. ஓகே
சரிங்களா? இது முழுக்க முழுக்க சர்ப்ளஸ் ஐட்டம்.
ஓகே
இந்தாங்க, இப்படிதானே காட்டுறாங்க லேபிள்.
ஓகே ஓகே.
ஆனால் இது பிராண்டு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் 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 சரி.
நானும் அப்படிதான் லேபிளை காட்டி சொல்றேன். வெறும் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபா ஹோல்சேல் ரேட்டு.
ம் ஹோல்சேலா?
ஹோல்சேல் ரேட்டு இரநூத்தி அறுபது ரூபா.
ம் முந்நூறுபா.
நான் கொடுக்குறது முந்நூறுபா. அப்புறம் லாபத்துக்கு விற்கிறேன்.
ஓகே,
சரிங்களா? நாங்கள் கலெக்ஷன்ஸ் காட்டுறோம் பாருங்க. தாராளமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம் சார். நீங்கள் இதை பாருங்க எப்படி இது பாருங்க, இந்த பாருங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு சார் கலெக்ஷனு. சூப்பர்.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் வரைக்கும் சார்.
ம்
டூ எக்ஸ்எல் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம்.
ஆமாம், சர்ப்ளஸ்னால் கொஞ்சம் சைஸு க கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
இதை பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ ஆ
ஒன்றும் கிடையாது. நான் சந்தில் இருக்கிறேன், மெயினில் ஒருத்தன் கத்திக்கினே இருக்கிறான்.
ம்
ஒரு கஸ்டமர் கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் கடை காலி பண்ணிட்டாருங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ
அந்த கஸ்டமர் என்ன பண்ணிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல எடுத்து காட்டிட்டு, ஏங்க அவர் டெய்லி இன்ஸ்டால போறாரு, நீங்க நாங்க போய் சொல்றீங்க ப்ரோ, இங்க பாரு ப்ரோ கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும், அவர் ஓப்பனாவே சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஓகே.
கடவுளை நுழைஞ்சு ஆரம்பத்திலே போய் பேசுறீங்க, அப்புறம் எப்படி நீங்க ரேட் உண்மையா சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாரு.
ஆ சரி சரி.
இது பாருங்க, இது வெறும் வெறும் முந்நூறுபா தான் சார்.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்கு பாருங்களேன். முந்நூறுபா.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி.
ம் த்ரீ ஃபிஃப்டியா? ஓகே okay.
இது three fifty sir rate இது.
ம் கண்டிப்பாக பார்த்தாவே தெரியுது.
ஆனால் அதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இந்த பாருங்க,
சூப்பர், லைட் கலரு நல்லாயிருக்கு.
இதில் வந்து இவ்வளோ இருக்குது சார். இது இல்லாதன்றது வந்து நம்ம பேக்லேயே வச்சிருக்கோம், உள்ளேயும் ஸ்டாக் இருக்கு.
ம் ம் ஓகே. சரி.
நாங்கள் இது பாருங்க, வித்தியாசமா இருக்கு பாருங்க.
ம் ஓகே
இதுதான் சார் சர்ப்ளஸ்ன்றாங்க. அதே சர்ப்ளஸ் தான் சார் நானும் கொடுக்குறேன்.
ஓகே
மூணு சட்டை ஆயிரம் ரூபாய் விற்கிறாங்க, நம்ம மூணு ஷர்ட்டை தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிறோம். நம்ம நம்ம எப்படி சார் கம்மியாக விற்க முடியுது?
ஓகே. அதான்.
ஏன் சார் வெளியே ஆயிரம் ரூபான்றாங்க, முந்நூற்றம்பது ரூபா சிங்கிளா எடுத்தா முந்நூற்றம்பது ரூபாவா, மூணா எடுத்தா ஆயிரம் ரூபாவா?
ம் ம் ம்
நீ மூணாயிரத்தாவே தொள்ளாயிரம் ரூபா தான் எங்க இல்லை, நீ சிங்கிளா எடுத்தாவே முந்நூறுவா தான், ஒரே ரேட்டு தான்.
ஓகே. சரி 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 சரி.
இந்த பாருங்க, இது எப்படி இது பாருங்க, ஃபங்கியா இருக்குங்களா?
சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது.
வேற வேற லெவலில் இருக்கும் சார்.
இல்லை, இது எல்லாமே நல்லா இருக்குது.
இந்த பாருங்க,
சூப்பராக இருக்குது. கிளாத்தும் நல்லா இருக்கு.
எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ இதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம், தாராளமாக எடுக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அப்படி இருக்கும், பக்காவாக இறக்கி வச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. எல்லா பேண்ட்டுக்கும் மேட்ச் ஆகும் இது எல்லாமே.
ஆமா, இது வந்து நம்ம கிட்ட வந்து இப்போ வந்து ரெகுலராக இது வந்துடும் சார். என் கடைக்கு செட்டிங் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே, பண்ணிட்டீங்க.
ஆமா, அதுதான் சார், நம்ம வந்து இறங்காத வரைக்கும் உங்களுக்கு லாபம், நம்ம கை வச்சோம்னா உங்களுக்கு நஷ்டம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் எது எதுல ரேட்டு உடைக்கணுமோ எல்லாத்துலயும் கம்மி பண்றேன்னு சீனே கிடையாது என்கிட்ட.
ம் ம் ஓகே.
எல்லாத்துலயும் ரேட்டை உடைக்கிறது தான். பேகி பேண்ட் வந்து இப்போ எல்லாருமே ஐநூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், ஐநூறுரூபா போகுது. ஆமாம், பேகியா?
நம்ம ரேட்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஓகே.
ஆமா, இல்ல அது டபுள் எக்ஸ்எல் சட்டை பார்த்துலாமா சார்?
ஆ பார்த்துடலாம்.
பார்த்துட்டு நம்ம உள்ள போயிடலாம் sir.
Okay okay
Double X L Lenin sir இது.
ஓகே.
இதுவும் அதே ரேட் தான்.
ம் ம் thousand hundred
மூணு ஷர்ட் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி.
four fifty. Okay.
இதில் டபுள் எக்ஸ்எல் இருக்குது.
ம் நல்லாயிருக்கு.
என்ன இது எப்படி இது பாருங்க, வெறும் நானூறுரூவா தான் சார் இது.
ஓகே, ஃபோர் ஹண்ட்ரடா?
ஆமாம், நானூறுரூவா தான் இது.
Okay okay.
இது பாருங்க, குவாலிட்டி எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் விட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கோம் சார்.
ஆமாம்,
தெளிவாக இருக்கும் குவாலிட்டி, தாராளமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக.
இதை பாருங்க, இப்போ காட்டினது எல்லாமே உங்களுக்கு வந்து டூ எக்ஸ்எல்.
ம்
இப்போ காட்டுறது வந்து த்ரீ எக்ஸ்எல்.
ஓ, த்ரீ எக்ஸ்லா?
ஆமாம், இதை பாருங்க,
ஓகே.
இதுவும் அதே ரேட்டு தான்.
ஓ, சேம் ரேட்டு தான்.
ஆமாம், இன்ஸ்டால எப்படி எடுத்து காட்டு இப்படி உதறிட்டு அறுநூறுபா ஐநூற்றம்பது ரூபான்றாங்க.
ம் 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 நானூறுபா.
வெறும் நானூறுபா. ஆமாம், இது வந்து மூணா எடுத்தாலும் அதே ரேட்டு தான், நானூறுரூவா தான் வரும்.
ஓகே Okay okay.
இதில் வந்து அந்த ரேட்டு கம்மியாகாது. Three XL மட்டும். இந்தாங்க ஃபோர் எக்ஸ்எல்
ம் ஃபோர் எக்ஸ்எல். ஓகே.
பாருங்க, பக்கா சைஸ், கட் சைஸ் கிடையாது, பக்கா ப்ராப்பர் சைஸ் இது.
ம் ஓகே, நானூறுபா
வெறும் நானூறுபா. ஆமாம், இதெல்லாம் வந்து மூணா எடுத்தாலும் பத்தா எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான், ஆஃபர் வராது.
ரேட்டு தான். ஓகே. ம்
ஏன்னா வெளியே போய் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணீங்கன்னா பீஸுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா மிச்சம்.
ஓகே.
இதை பாருங்க, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டைலில் இருக்கும்.
ம் ஓகே ஓகே. மேலே இருக்கிறது எல்லாமே three X L.
ஆமாம், இது two XL.
ஓகே, two X L. Okay.
நிறைய இறக்கி வச்சுருக்கோம் சார். ஏன்னா பிக் சைஸில் இப்போ வந்து நிறைய பேர் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க.
ம் ஆமாம் சார். ஆமாம்
சரி, நம்ம கிட்ட வந்து கஸ்டமர் வந்து கேட்டு கேட்டு இல்லைன்னு சொன்னோன்னே வெளியே போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
போடுண்ணா உங்ககிட்ட தான் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வெளியே போனால் அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவான்றாங்க அப்படின்றாங்க.
ஆமாம். ம் ஃபோர் ஹண்ட்ரட் கண்டிப்பாக.
வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். குவாலிட்டி இருக்கும். அந்த நானூறுரூவா கொடுக்குறதுனால குவாலிட்டி கம்மியாக இருக்காது, குவாலிட்டி இருக்கும், தாராளமாக quality இருக்கும்.
ம் ம் okay ஓகே.
இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் தான்.
Four X L. Okay.
இப்போ big size thirty eight forty jeans sir, premium quality sir. வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தான் நம்ம கிட்ட கொடுக்குறோம். சிக்ஸ் ஃபிஃப்டி மேலே ஜீன்ஸே இல்லைன்னு சொல்லிட்டேன். பிக் சைஸ் கூட அதே ரேட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் நாலு கலர் இருக்கும். அதை பாருங்க, சைஸ் வந்து ஃபார்ட்டி. இதை பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீன் ஜாகர்ஸ், ஜாகர்ஸ் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். சிங்கிளாக எடுத்தா இதுக்கும் காம்போ கொடுக்குறேன். ரெண்டாக எடுத்தா தொள்ளாயிரம் ரூபாய்.
Nine hundred.
ஆமாம், என்கிட்ட எல்லாத்துக்குமே காம்போ இருக்குது சார். பிக் சைஸ் வந்தாலும் காம்போ தான், சின்ன சைஸ் வந்தாலும் காம்போ தான். இதை பாருங்க, ரெண்டாக எடுத்தா வெறும் நைன் ஹண்ட்ரட் தான். காட்டன் ஜாக்கர்ஸ் வேணால் காட்டன் கூட எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த பாருங்க, சிங்கிள் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், ரெண்டு எடுத்தால் தொள்ளாயிரம் வரும். அதே மாதிரி சின்ன சின்ன சைஸ் ஜாகர்ஸ் கூட இருக்குது.
ஓகே.
அது இப்போ ரீலோட் ஆகுது.
ம்.
நீங்கள் வீடியோ போகிறதுக்குள்ள என் கடைக்கு வந்துடும்.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் தான் சைஸ் இப்போ வருது. அடுத்த வீடியோவில் போடும்போது தேர்ட்டி சிக்ஸ் நான் போட்டுருவேன்.
ஓகே.
அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸு சொன்னால் சாக்காடுவீங்க.
ம். ம்.
எட்நூறுவாய்க்கு கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறேன்.
எயிட் ஹண்ட்ரட்.
எயிட் ஹண்ட்ரட் விற்றனா நூறுரூபா எனக்கு நிற்கும்.
ஓகே.
அதுதான் என் லாபம். அதுக்கு மேலே எனக்கு வேணாம்.
ஓகே.
நூறுரூபா சிங்கிளாக விற்றா நானூறுபா, நானூறுரூவா விற்றா ஐம்பது ரூபா நிற்கும். எட்நூறுவா விற்றா அவ்வளோதான்.
நூறுரூபா.
சிங்கிளாக விற்றா நானூறுரூவா தான் கொடுப்பேன். நீ ரெண்டாயிரத்துக்கோ மூணாயிரத்துக்கோ நாலாயிரத்துக்கோ எதனா எடுத்துக்கோ. ஏன்னா சில பேர் ஆஃபர்னு போடும்போதுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபாய் தான் வித்த முதல்ல. இப்போ நான் குவான்டிட்டி பேஸ் எடுக்கும்போது எனக்கு ரேட்டு கம்மியாகும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரேட் வந்துட்டே இருக்கும். ஆனால் சும்மா இருக்கிறவனை வந்து தட்டி நம்மளை தூக்கி விடுற மாதிரி இது பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். ஏன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்க, வாங்க பழைய மாதிரி அப்படின்றாங்க நம்மள. சரி வந்துருவோம், என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா.
பயத்தை காட்டணும். நிறைய பேருக்கு வியாபாரத்தை சொல்லி கொடுத்தோம், சில உனக்கும் சொல்லி கொடுத்தோம்.
ஆ ஆ. ஓகே.
எல்லாமே ஓரளவு கேர்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. சில இடத்துல வெளியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே.
நல்ல விஷயம்தான். என்னை பார்த்து ஒருத்தர் துணி கடை வச்சிருக்காங்கன்னு ஒருத்தர் வந்து சில இடத்துல சொல்லும் போது நம்மளுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு. சில சில பார்த்து ஆனால் நீங்கள் இந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் மாடர்ன் ரோல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
உண்மையாகவே கேட்கறதுக்கு பொய் சொல்ல சார், உண்மையான வார்த்தை.
கண்டிப்பா. ம்.
பொய் சொல்லி நம்மளை வந்து பெருமையாக பேசணும் அந்த மாதிரி எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது.
ஓகே.
பேரில் பார்த்தேன், நாலு பேர் வந்து நல்லா விதமாக பேசினாங்க.
ம். ஓகே.
அதில் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த வார்த்தை தான் எங்களை சொன்னார்.
ம்.
அப்போ சொல்லும்போது உண்மையாக எனக்கு சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமா இருக்கு.
இன்னொரு விஷயம் சார், எல்லாமே வந்து யூடியூப்ல வந்து ஹோல்சேல் ஹோல்சேல் ஹோல்சேல்னு போடுறாங்க.
ம்.
இல்லை இல்லை நான் தப்பா யாருமே தப்பா பேஸ் பண்ணி பேசவே மாட்டேன்.
சரி சரி.
நான் அண்ணனு கூட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்.
ஆ ஆ.
ஆனால் நீங்கள் வந்து ஹோல்சேல பண்றீங்க, சந்தோஷமான விஷயம் தான்.
ஆ.
எப்படி ஸ்டாக் எப்படி வெளியே போகும், அது மீறும் போது என்ன ஆஃபர் போட்டு கொடுக்கணும், அது கொஞ்சம் வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே.
ஹோல்சேலில் போற போல அந்த தம்பிக்கும் அந்த அறிகுறி சொல்லிடுறேன்.
ஆ. ஓகே.
இல்லை வியாபாரத்துக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ போடுறாங்க. கண்டிப்பாக அது ஸ்டாக் மீந்ததுன்னா அது எப்படி நம்ம வியாபாரம் பண்ணணும், அது எப்படி காலி பண்ணணும், அந்த வார்த்தை அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
நான் நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். என்னை விட அதை நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா நீங்க ஹோல்சேல் பண்றீங்க, நான் ரீட்டைல் பண்றேன்.
ஐடியா ஐடியா. ம் ம்.
என்கிட்டயே அந்த மாதிரி கேட்கும்போது உங்ககிட்ட கண்டிப்பா கேட்பாங்க.
கேட்பாங்க.
அண்ணன் கிட்ட நான் தனிப்பட்ட விஷயமா நான் போன்ல சொல்லுவேன், இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன்.
ஆ.
ரெண்டு பேருமே நீங்க வந்து இதை பண்ணி கொஞ்சம் சொன்னீங்கன்னா அட்வைஸ் பண்ணீங்கன்னா ஹோல்சேல் பண்றவங்க கொஞ்சம் தைரியமா இறங்கி செய்வாங்க. ஆனா மீந்து போன ஸ்டாக் எப்படி எங்களால வியாபாரம் பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு முந்தா நேரத்து கூட ஒருத்தர் வந்து கடையை மூடிட்டு போயிட்டார்.
ம் ம்.
வேலூர் வேலூர் பார்ட்டி.
நிறைய பேர் மூடுறாங்க சார்.
அவங்களால பண்ண முடியல, ஸ்டாக் மீந்துச்சு.
அதான். ம்.
அதையும் நான் பார்க்கணும். இப்போ தீபாவளி வருது, நான் மூணு லட்ச ரூபா ஸ்டாக் பண்ணோம், அது போட்டால் அதுதான் போவோம்.
ம்.
இப்போ நின்று போற ஸ்டாக் எப்படி வெளியே போவோம்?
அதுதான்.
அது வந்து ஏன்னா இப்போ ஹோல்சேல் பண்றவங்க இதை மட்டும் தான் பேஸ் பண்ணி பேசுறாங்க. மைனஸ் பாயிண்ட் பேஸ் பேஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே.
மைனஸ் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி எதுவும் பேச மாட்டாங்க. அதையும் கொஞ்சம் பேஸ் பண்ணி பேசினாங்கன்னா புதுசாக கடை தரவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜா இருக்கும் சார்.
கண்டிப்பாக.
சார் இது வந்து jeans section, T shirt section sir. இது ஃபுல்லாகவே ஜீன்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ வந்து பயங்கர ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா மாம் ஃபிட்டு பேகி எல்லாமே வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி யாருமே கொடுக்கறதே கிடையாது.
ம். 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 ம்.
ஐநூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங்கு.
ஆமாம்.
இந்தாங்க, இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் வெறும் நானூற்றம்பது ரூபா.
ம். ஓகே. Four fifty.
ஆமாம், இது கூட ஒரு டிஷர்ட் ஒன்று கொடுக்குறேன்.
ஓ. ஆ.
ஓப்பனாகவே சொல்கிறேன், தாராளமாக என்ன சொன்னாலும் அந்த பையன் அவனுக்கு சவால் விடுறேன்.
ஆ. ஆ. ம்.
இந்த மாதிரி பொருள் போட்டு எடுத்து வியாபாரம் பண்ண சொல்லுங்க.
ம்.
சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் நூற்றி எண்பது ரூபாய்க்கு சட்டை கிடைக்கும். நான் ஃபோர் எக்ஸ்எல் வாங்கி தருவேன்.
ஓகே.
என்கிட்ட கஸ்டமர் ஒரு பத்து சட்டை வேணும் சார் ஃபோர் எக்ஸ்எல் கேட்டீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா இரநூறுபா இதுதான் ரேட்டு.
ம். ஓகே. ம்.
மேலே எனக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கேட்டு வாங்கிப்பேன். ஏன்னா எனக்கு போயிட்டு வர சார்ஜ் தாராளமாக என்னால் வாங்கி கொடுக்க முடியும்.
ம். ஓகே.
ஃபோர் எக்ஸ்எல் கேட்டாங்கன்னா, ஏன்னா இப்போதைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுவாய்க்குள்ள அடக்கம் முடிஞ்சிடும் சார்.
ஓகே. ம்.
Five four X L five X L பார்த்தீங்கன்னா six hundred five hundred surplus ஐட்டமே அந்த ரேட்டு போகுது இல்லையா?
ம்.
ஆனால் எங்கன்னா விற்கிது, எனக்கு ஒரு இருபது சட்டை வேணும்னா நான் அட்ரஸ் தரேன்.
ம். ஓகே.
என்கிட்ட கூட வராதிங்க, தாராளமாக கஸ்டமர் வாங்க. எனக்கு இருபது சட்டை வேணும் முப்பது சட்டை வேணும் பிக் சைஸில் வேணும்னா தாராளமாக நம்பர் தரேன். நீங்கள் போய் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது.
ஓகே.
ஒரு சட்டைக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா நீங்கள் ஏமாறதுக்கு சிம்பிளாக நூறுரூவா பெட்ரோல் போட்டிங்கன்னா அழகாக வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
இந்தாங்க, இன்னைக்கு ட்ரெண்டிங் டிஷர்ட் சார் இது.
ம். ஆமாம்.
ஹோல்சேல் ரேட்டு மார்க்கெட்டில் வந்து எல்லாருக்குமே தெரியும். இது இப்போ பார்க்குறவங்க ஷாக் ஆகிடுவாங்க.
ம்.
அப்படியே அறுநூத்தம்பது ரூபா ரெண்டுமே.
இது ரெண்டுமே வா sir? Pant T shirt
நான் தான் முதல்ல சொன்னேன்ல சார், நான்லாம் வந்த உள்ள.
sir T shirt நானூறுபா நானூற்றம்பது ரூபா.
ஆமா சார், நான் தான் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே
நான் உள்ள வந்தேன்னா பல பேருக்கு வந்து டேப்லெட் போட வேண்டியது வந்துடும், சுகர் ஜாஸ்தி ஆகிடும், பிபி Increase ஆகிடும்.
okay. ஆ.
அதனால தான் ஒரு நாலு மாசம் என்னோட விஷயத்துக்காக நான் சில விஷயம்லாம் தலையில்லை.
ஓகே.
அவன் சொன்ன வார்த்தைக்கே மறுநாளே கூப்பிட்டு கொடுத்துருப்பேன்.
ஆ. ஆ.
டவுசர் போடுற பையனை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்றேன். அவன் டவுசர் போடும்போது நான் பேண்ட் போட்டிருந்தவன்.
Okay okay.
சின்ன பையன் சின்ன பையனாவே இருக்கும். ஆனா சொன்ன வார்த்தை தப்பு. என்ன சொல்றீங்க?
ஓகே.
சொன்ன வார்த்தை தவறு இல்லை. இது ரெண்டுமே காம்போ ஆஃபரு.
நல்ல ஆஃபர் சார் இது.
வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். Baggy pant, trending T-shirt.
Six fifty.
இல்லைனா எனக்கு இந்த டிஷர்ட் இல்லைனா நான் இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட நீங்க தாராளமா அதுக்கு என்ன காம்போ ஆஃபர் வருமோ நீங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
Super. ஆ. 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 எது வேணாலும் எடுக்கலாமா சார்? சரி.
பேகி பேண்ட் கலர் காட்டுறேன் சார்.
ஓகே.
கலர் சார்ட் பாருங்க.
ம். ஓகே.
முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு சார் சைஸ்.
முப்பத்தி ஆறு வரைக்கும்.
ஆமா, சைஸ் முப்பத்தாறு வரைக்கும் இருக்கு.
ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காம்போ ஆஃபரும் உங்களுக்கு தரேன் சார் நான்.
இன்னொன்று. ஆ.
ஆமா, இன்னொன்று தரேன். இனிமேல் வந்து இப்படிதான் வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன் சார்.
ஆ.
இன்னைக்கு நம்ம ஒரு ஷூட் பண்றோமா, அடுத்த வாரம் ஒரு ஷூட் நம்ம சேனல்ல வார வாரம் ரெகுலரா வந்துட்டே இருக்கும்.
ஆ. சரி. ஓகே.
கஸ்டமருக்கு தீபாவளி திருப்பி கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக.
ஆமா, நான் முடி கண்டிப்பா உண்மைதான்.
தீபாவளி வேறு நெருங்குது. ம்.
பாருங்க, பேகி பேண்ட் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் இருக்குது.
ஓகே. ம்.
சாம்பிளாக ஒரு ஏழு கலர் காட்டியிருக்கேன்.
ஓகே.
வெறும் நானூற்றம்பது ரூபா தான் பேகி பேண்ட்டு.
ம்.
காம்போ செட் எடுத்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபா.
Six fifty. ஓகே.
டேவிசன் பேண்ட் காட்டுறேன் சார்.
ம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
ம்.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் வரும்.
ம். ஓகே.
அடுத்தது வந்து டோன் பேண்ட் அறுநூத்தம்பது ரூபா.
ம். ம்.
அறுநூத்தம்பது ரூபா மேலே என்கிட்ட ஜீன் கிடையாது, சரிங்களா?
ஓகே. ஓகே.
டோன் பேண்ட்டு டோன் பேண்ட்டு நிறைய ஸ்டாக் இருக்குது சார்.
ம்.
டோன் பேண்ட்டுக்கு பஞ்சம் கிடையாது.
டோனு. ம்.
டோன் பேண்ட்டுக்கு நிறையா இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இப்போ ஒரு ஒன் மந்த் பிஃபோர்ல சார், ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி எடுத்தேன் சார்.
ம்.
கஸ்டமர் வந்து ரெஃபர் பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் எடுத்து போடுங்க, நான் கடையில் வெளியெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா சொல்கிறாங்க லெனின் ஜாக்கர்ஸ்னாங்க.
ம் சரி சரி. ஆ ஆ காலி ஆச்சா?
சும்மா கொஞ்சோண்டு எடுத்து போட்டேன், காலி ஆயிடுச்சு.
ஆ Six fifty.
அறுநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறேன். ஆமாம், லெனின் பேண்ட்டு.
லெனினா?
ஆமாம் சார்,
ஓகே. ஆ
லெனின் பேண்ட்டு ஏன்னா கம்மியாக தான் இருக்குது குவான்டிட்டி. அதான் சும்மா இருக்கிறத கொஞ்சம் காட்டலாம் வீடியோவில்.
ஓகே ஓகே.
ஏன்னா மக்கள் ரேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வெளியே போய் எட்நூறு தொள்ளாயிரம் குத்துவாங்க. வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
ம் சிக்ஸ் ஃபிஃப்டி.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நம்ம கடைக்கு ஹைலைட் சார் இது.
ம் ஓகே.
இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க எழுநூறுபாவும்.
ம் செவன் ஹண்ட்ரடா?
ஆமாம், அறநூறுவா, சாரி அறுநூத்தம்பது ரூபா விற்கிறேன்.
ஓகே
இது அறுநூத்தம்பது ரூபா விற்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பேண்ட் காட்டணும்ல, அறநூறுபா.
ஓகே.
ஸ்டார்டிங்கே வந்து ஜீன்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி முடிஞ்சு போச்சு.
ம் ஓகே Okay.
ஃபுல்லாகவே jeans section sir. T-shirt காட்டுறேன் பாருங்க,
ம்
டூ ஃபிஃப்டி.
Two fifty.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்டே எவ்வளோன்னு எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா?
தெரியும் தெரியும்.
இது வந்து டூ ஃபிஃப்டி தான் கொடுக்குறேன்.
ம் ம்
நாங்கள் கலர் சார்ட் காட்டுறேன் பாருங்க. Collar T-shirt, collar T-shirt நானூறுரூவா சேல்ஸ் பண்ணுறாங்க.
collar. ம் முந்நூறுபா.
முந்நூறுரூபா முந்நூறுரூபா இதெல்லாம் போட்டு சம்மடி அடிச்சம் போட்டு முந்நூறுரூவா.
ம் ஓகே.
யாருமே கொடுக்கக்கூடாது வெளியே. என் ரேட்டு வந்து போய் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒருத்தரும் கொடு ஹோல்சேல் ரேட்லேயே அந்த ரேட்டு கொடுக்கக்கூடாது.
ம் ஓகே.
ஹோல்சேல் ரேட்லேயே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, நான் முந்நூறுரூவா விற்கிறேன்.
ம் ஓகே ஓகே.
இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட்.
Four hundred.
ஆமாம், இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
ம்
இந்தாங்க டூ ஃபிஃப்டி.
ம்
இப்போ இதில் கலர்ஸ் இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான் ஃபோர் ஹண்ட்ரட்.
Four hundred. Okay.
இது வந்து ஒரு கேட்டகரி சார் இது.
ம்
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெனிம் ஷர்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம் Five hundred.
இதெல்லாம் வந்து சர்ப்ளஸ் ஐட்டம் கிடையாது சார்.
ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் நம்ம வாங்கி விற்கிறோம். சர்ப்ளஸ் ஐட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா இருக்கிறத ஃபேக்டாக சொல்லிடுறேன்.
ம்
பெரிய பெரிய ஷோரூமில் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் மீந்து போகுது தெரியுமா, எத்தனை வந்து போட்டுருவாங்க தெரியுமா.
ம் ஆமாம் ஆமாம்.
அதை தான் இவங்க எத்தனை போய் கடையில் வச்சு நான் வந்து புதுசாக விற்கிறேன், வர்றதுக்கு முன்னாடி என் கைக்கு வந்துடும்.
ஓகே. ம் ம் ஓகே.
டோட்டலாக பொய், உண்மையே கிடையாது. சர்ப்ளஸ் விற்கிறவங்க யாருன்னா ஒருத்தர் உண்மையை சொல்ல சொல்லுங்களேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
நான் புதுசாக வந்து விற்கிறேன், நேம் பிராண்ட் நேம் எல்லாமே காட்டுறாங்களா, பீட்டர் இங்கிலாந்து காட்டுறாங்க, என்னென்ன பல பிராண்டு காட்டுறாங்களா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து அந்த ரேட்டில் வாங்க முடியாது.
ஓகே ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா பின் ஹோல்ஸ் இருக்கும், டஸ்ட் இருக்கும்.
ஓகே
இவங்க எத்தனை போய் அதை வாஷ் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணி எடுத்து வந்து விற்கிறது தான் சர்ப்ளஸ் ஐட்டம்.
ஓகே
இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட்.
ஓகே. நல்லா இருக்கு இதெல்லாம்.
இந்த இந்த டிஷர்ட்லாம் இருக்கா சார்?
ம்
இந்த டிஷர்ட்டு பத்து பீஸ் ஆயிரம் ரூபாய்.
ஓகே. ம் பத்து பீஸா? ஓகே
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார்.
ஓகே.
இது வந்து மூணு பீஸ் ஐநூறுரூவா ட்ராப் ஷோல்டர். இது பத்து பீஸ் ஆயிரம் ரூபாயில் வராது.
இது ஓகே. ம்
இப்போ நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் புதுசாக கூட காட்டுறேன் கலெக்ஷன்ஸு. இதை பாருங்க, இதெல்லாம் பத்து பீஸ் ஆயிரம் ரூபாயில் வந்துடும்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஷோல்டர் வந்துடும், ஃபுல் ஹேண்ட் வந்துடும், எல்லாமே வரும்.
ஓகே.
இதில் இந்த சைடு இருக்குது அப்படியே சார், இதில் இருக்குது அப்படியே வந்துடும் சார்.
ம்
பாருங்க, இதெல்லாம் பத்து பீஸ் ஆயிரம் ரூபாயில் வந்துடும்.
ஓ இதுவும் அது அதே.
ஆமாம், பத்து பீஸ் ஆயிரம் ரூபாயில் வந்துடும்.
ஓகே
இது எல்லாமே எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், நல்லா இருக்கும். இதை பாருங்க,
ஓகே.
சிங்கிளாக தான் நூற்றம்பது ரூபா வரும் சார்.
ம் ம்
ஏன்னா எனக்கு பத்து பீஸ் வேணும், காம்போவில் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிஷர்ட் இருக்குல்ல சார்,
ம்
வெறும் இரநூறுபா சார் இது.
டூ ஹண்ட்ரடா?
ஆமாம், வெறும் இரநூறுபா.
ஓகே.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L X L இந்த பாருங்க, வெறும் இரநூறுவாய்க்கு கொடுக்குறேன்.
ம் L X L இரநூறுபா. ஓகே, எடுத்துக்கலாம்.
இதுவும் பேகி பேண்ட் காம்போ எடுத்துக்கலாம். பேகி பேண்ட் கூட சிக்ஸ் ஃபிஃப்டி வந்துடும்.
ஓகே.
இதுவும் வேணா கூட எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்
அந்த பாருங்க, இப்போ டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் லோட் ஆகுது, இனி ஈவினிங் வந்துடும்.
ம்
கொஞ்சம் தான் இருக்குது, ஏன்னா காலி ஆயிடுச்சு. போட்டால் ஒரு மூணு நாள் மணி காலி.
ஓகே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளன் டிஷர்ட் லிமிடெட் ஸ்டாக் தான், இரநூத்தம்பது ரூபா.
ம் டூ ஃபிஃப்டி.
இது வந்து டூ ஃபிஃப்டி கொடுக்குறேன்.
ம்
இந்த பாருங்க,
ஓகே.
இது எல்லாமே வந்து இரநூத்தம்பது ரூபா தான் சார்.
ம் ஓகே.
இது வந்து இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆகனே வந்துடும் சார் உள்ள.
ஆமாம்.
இது வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகனே நம்ம கடையோட ஹைலைட்டாக இருக்கும், இது பக்காவாக இருக்கும்.
ம் ஓகே.
எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த two hundred rupees sir.
Okay.
இது பாருங்க, இதெல்லாம் இரநூறுவா தான்.
Two hundred.
ஆமாம், டூ ஹண்ட்ரட் தான் இது எல்லாமே டூ ஹண்ட்ரட். இது பாருங்க, இது வந்து நானூறுவான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓ ம் இரநூறுபா தான்.
இது வந்து வெறும் இரநூறுவா தான். ஆமாம் சார், நம்ம கடைக்கு நம்ம கடை ஹைலைட்டாக தான் சார்.
ம்
இதை பாருங்க, இந்த லேபிள் பார்த்துங்க, இந்த லேபிள் இருக்குல்ல, நானூற்றம்பது ரூபா சேல்ஸ் பண்ணுறாங்க சார்.
ம் ஓகே.
லேபிளை காட்டிடுறேன், ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து சொல்லுங்க.
ம்
நல்லா வெளிப்படையாக கூட வெளிப்படையாக சொல்கிறாங்கன்ட்டு. இப்படி தான் நான் என்ன நான் மாற்றிக்க முடியாது மற்றவங்களுக்காகலாம். என் வியாபாரம் இதுதான்.
ம்
நான் என் ஸ்டைலில் நான் வியாபாரம் பண்ணுவேன். நான் ஓப்பனாக இதை விட இன்னும் நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. நம்ம ரெகுலராக வார வாரம் வீடியோ போடும்போது எல்லாத்தையும் சொல்லிக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே
என்ன
okay
two hundred
okay.
Size வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ எக்ஸ்எல் சார். இது எல்லாமே இது எல்லாமே பக்காவாக குவாலிட்டி நல்லா இருக்கும், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
இது எல்லாமே சொன்னால சார் பத்து பீஸ் ஆயிரம் ரூபாய் சார். இது இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பத்து பீஸ் ஆயிரம் ரூபாயில் வந்துடும்.
ஓகே. ம்
அடுத்தது வந்து ட்ராக்கு மூணு ட்ராக் ஐநூறுரூபா.
ம் மூணு ட்ராக்.
அது எல்லாமே ரெகுலர் ஆஃபர் தான். மூணு ட்ராக் ஐநூறுரூவா வந்துடும் உங்களுக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ செட் வந்து லிமிடெட் ஸ்டாக் இருக்குது.
ம் காம்போவா?
காம்போ செட் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது, ரொம்பலாம் கிடையாது.
ம்
அதிகபட்சமாக பார்க்க போனீங்கன்னா ஒரு முப்பது செட்டு இருக்கும்.
ஓகே.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
Combo set.
நானூற்றம்பது ரூபாய்க்கு நான் விற்றேன், மிச்சம் இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
ம் ம் ஓகே.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன். வேணுன்றவங்க தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. மைனஸ் பாயிண்ட் என்னடான்னா என்கிட்ட இப்போதைக்கு ஆன்லைன் கிடையாது, ஆன்லைன் கிடையாது, நேராக தான் வரணும்.
ஐயோ. ஆ ஸ்ட்ரைட்டாக வாங்க.
ஏன் ஆன்லைன் நான் டோட்டலாக வந்து நிப்பாட்டிட்டேன்னா அவங்களுக்காக ஒரு half an hour one hour time spend பண்ணி நம்ம பசங்க வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட காசு கேட்கணும், அப்பா வரணும், அதோட அது முடிஞ்சு போச்சு.
ஓகே. ஆ இந்த மாதிரி கேட்குறதுனால டைம் வேஸ்ட் ஆகுது.
அதனால டோட்டலாகவே எனக்கு ஆன்லைனே வேணாம். என் கடையை நம்பி என்னை தேடின்னு வராங்க, பொருளை பார்த்து தாராளமாக எடுத்துன்னு போட்டோம்.
ஆமாம். ஓகே.
உங்களுக்காக நான் ஒரு one hour half an hour spend பண்ணுறதுக்கு பரவாயில்ல.
ம் ஸ்பெண்ட் பண்ணாலும் வாங்கினா பெட்டராக இருக்கும். அது அது இல்லாமல்
நம்ம கடைக்கு டேரெக்டாக வர கஸ்டமருக்கு அவங்களுக்கு ஒன் ஹவர் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி கஸ்டமர் அட்டன் பண்ணணும் பசங்க தாராளமாக பார்த்துட்டு போயிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஓகே
இப்போதைக்கு இதுதான் சார் மீடியமாக ஸ்டாக் காட்டியிருக்கேன்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வர வேண்டியதெல்லாம் இருக்குது.
ஓகே.
கஸ்டமர் வந்து பார்க்க சொல்லுங்கள். எப்போ நார்மலாக வந்து நான் யூடியூப்ல போடாதே வந்து நிறைய கஸ்டமர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, தாராளமாக வராங்க, சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு என்ன நான் வீடியோ போடுறதுல என்ன நான் வீடியோ போடுறதுலன்னு கேட்குறாங்க.
ம் ஓகே ஓகே. ம் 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 ம்
சில விஷயம் அவங்ககிட்ட என்னால் சொல்ல முடியாத விஷயம், அதனால தான் இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு ரெகுலராக வீடியோ வந்துட்டு இருக்கோம் சார்.
கண்டிப்பாக. ஓகே சார். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கேஷ் கொடுக்குறேன்.
ம் ஆமாம்.
நம்ம ஆல்ரெடி சொன்னோம்.
ஆல்ரெடி நீங்கள் சொன்னீங்க. ஆ okay okay thousand five hundred purchase பண்ணணும்.
அதை நீங்கள் கொஞ்சம் ஹெட்லைன்ஸாகவே அதை போட்டுருங்க, சரிங்களா? ஓ, பர்ச்சேஸ் பண்ணால் ஒன்றரை லட்ச ரூபா கேஷ் வந்து அஞ்சு பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம், okay, thank you friends.
Okay sir, thank you.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். நல்லா சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. சர்ப்ளஸ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து டூ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் இருக்குது. டூ எக்ஸ்எல் நீங்கள் த்ரீ எக்ஸ்எல் கூட போடலாம். எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக அது கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருந்தாரு. அதுவும் நீங்கள் தாராளமாக கிராப் பண்ணிக்கலாம். மெயினாக ஹைலைட் பார்த்தீங்கன்னா அந்த காம்போ தான், பேகி ஃபேண்ட்டும் அதுக்கப்புறம் அந்த T-shirt just six fifty rupees. கண்டிப்பாக அது வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அண்டு குவாட் செட் வந்து சில லிமிடெட் கலெக்ஷன்ஸ் ஒரு தேர்ட்டி செட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறாரு. அது ஃபோர் ஃபிஃப்டி வித் செட்டு தான், பட் த்ரீ ஃபிஃப்டிக்கு அது கொடுக்குறாங்க. டிஷர்ட்ஸ் நிறைய இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. வெளியே வந்து நானூறுபா விற்கிறதெல்லாம் இங்கே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த ரேட்டில் நிறையவே இருக்குது. பிக் சைஸ் மெயினாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. காலர் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஷர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டிக்கே நம்மளுக்கு கிடைக்குது. வெளியே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய big size shirts four hundred four ஃபிஃப்டிக்கு கிடைக்குது. அண்ட் இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஷர்ட் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. சிங்கிளாக எடுத்தால் ஃபோர் ஹண்ட்ரட். இது மாதிரி நிறைய Offers இருக்குது. Partywear ஷர்ட்ஸ், அந்த கிளப் வேர் ஷர்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் நீங்கள் கிராப் பண்ணிடுங்க. அண்ட் இன்னொன்று ஒரு காம்போ பார்த்தீங்கன்னா மூணு Partywear ஷர்ட் ப்ளஸ் ஒரு polo fit pant just thousand three hundred கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. லொகேஷன் வைஸாக உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.